லாங் டேர்ம் சிஸ்டமிக்கா அடியிலிருந்து மாற்றத்தை கொண்டு வருவதற்காக நாங்களாம் அரசியலுக்கு வந்திருக்கோம்.
இது வந்து ஒரு நீண்ட கால பயணம், ஒரு நாள்ல மாறுங்கிறது சாத்தியமில்லாத விஷயம்னு யதார்த்தத்தை சொன்ன அண்ணனுக்கு என்னுடைய அன்பு பாராட்டுகள் முதல்ல. சரிங்கண்ணா, லாங் டேர்ம் ப்ராசஸ்னே வச்சுக்குவோம். ப்ராசஸ் உங்களுடைய பயணம் இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள்ங்கிறீங்க. மகிழ்ச்சி, வந்துட்டீங்க சிஎம்மா. முதல் கையெழுத்து எதுக்கு போடுவீங்க? கல்வி.
பாரதிய ஜனதா கட்சியில யாரு சிஎம்மா வந்து உட்கார்றாங்களோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியில யார் வந்தாலும் கூட காரியகர்த்தனாக நம்மளுடைய பேச்சையும் கேட்கத்தான் போறாங்க. அதனால அப்படி அந்த ஆங்கிள் நான் பதில் சொல்றேங்கண்ணா. முதல் கையெழுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையெழுத்து. பாரதிய ஜனதா கட்சியிலே அந்த ஆட்சி பீடத்திற்கு வருவருடைய கையெழுத்து எப்படி இருக்கணும்னா, என்னுடைய கனவு, ஒரு ஏழை வீட்டில் ஒருத்தர் பிறந்தாலும் பணக்கார வீட்டில் ஒருத்தர் பிறந்தாலும் கிடைக்கக்கூடிய கல்வியினுடைய குவாலிட்டி சமமாக இருக்கும் என்பதுதான் முதல் நம்முடைய அடிப்படை. இது சமுதாயத்தினுடைய நோக்கம். ஏழை வீட்டில் ஒருத்தர் பிறந்தாலும் பணக்கார வீட்டில் ஒருத்தர் பிறந்தாலும் கிடைக்கக்கூடிய ஆரம்ப சுகாதாரம் என்பது சமமா இருக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய இரண்டாவது நோக்கம். மூன்றாவது தற்சார்பு வாழ்க்கை. அதுல மிக முக்கியமாக தற்சார்பு விவசாயம். இதில் நாம இருந்தோம் அப்படின்னா லாங் டேர்ம் நாட்டுக்கு நல்லது. மூன்று விஷயங்கள் தான். பட் இது சிஸ்டமிக்கா மாத்தணும். இந்த மூன்றையும் நோக்கி பாரதிய ஜனதா கட்சியினுடைய பயணம் இருக்க வேண்டும் என்பது என்னை போன்ற ஒரு தொண்டனுடைய ஆசை.
நான் ஒரு கையெழுத்து எப்படி போடுவீங்கன்னு கேட்டேன், நீங்க மூணு கையெழுத்துக்கான விஷயத்த நீங்க சொல்லிட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.